Hi students, today நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருமே மெயின்ஸுக்கு வந்து படிப்பதற்கான ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. இனி நம்ம ஒரு முதல் துவக்க வீடியோவாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மெயின்ஸ்ல நமக்கு ஸ்ட்ரக்சர் பார்த்துட்டோம். அதாவது என்ன மார்க் கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது பார்த்தோம். சிக்ஸ் மார்க் கொஸ்டின், அப்புறம் டுவெல் மார்க் கொஸ்டின், அப்புறம் ஃபிஃப்டீன் மார்க் கொஸ்டின்ஸ். இப்போ இருக்கிற லார்ஜ் மார்க் கூடிய ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ஸ். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ஸை வந்து எப்படி அணுகுவது, அதை வந்து நம்ம எப்படி எழுதுறது, அந்த ஸ்ட்ரக்சரைசேஷன் எப்படி எழுதுறது, அதை பற்றி தான் பேச போறோம். ஒரு கொஸ்டின்ஸை நான் டிஸ்பிளேலையும் காமிச்சிருக்கிறேன். நான் வந்து டோட்டலாக இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம், ஓகேங்களா, டோட்டலாக இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் இந்த கொஸ்டினை வந்து நான் என்ன எப்படி எப்படி தான் எழுதணுங்கிறத நான் சொல்ல போகிறேன். பாயிண்ட் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. என்னென்ன எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்லுவேன், எப்படி எப்படி ஸ்ட்ரக்சரைசேஷன் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இதை எழுதி நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ண போறீங்க, அதை மெயில் பண்ண போறீங்க. ஓகேங்களா? அப்போ நான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ஸ் ஃபர்ஸ்ட் நம்ம டாப் மார்க்ல இருந்து பெரிய மார்க்ல இருந்து வர போகிறோம். பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ஸுக்கு நம்ம எப்படி பதிலளிக்கணும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த எக்ஸாமுக்கு, அதாவது மெயின்ஸ் எக்ஸாமுக்கு பதிலளிக்க வேண்டிய உத்திகளை பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் பதிலளிக்க வேண்டிய உத்திகளை பாருங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து தெரிய வேண்டியது கொஸ்டினை நல்லா அனலைஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? கொஸ்டினை கேட்கக்கூடிய கொஸ்டினை தெளிவாக படிச்சு புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். பாதி பேர் கொஸ்டின் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமையே பதில் அளிக்க துவங்கிடும், அது ஞாபகம் இருக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், என்ன கொஸ்டின் கேட்குறாங்களோ அந்த கொஸ்டினை தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் கொஸ்டின் ரொம்ப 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 முக்கியம். அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் என்ன தெரியணும், நிறைய விஷயங்கள் படிச்சுக்கணும். இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த கேள்வியில ஏதாவது ஒரு புரியாத வார்த்தை இரு இருந்ததுனாலே அவ்வளோதான், அந்த கொஸ்டின் வந்து நம்மளால அட்டன் பண்ண முடியாது. அப்போ கொஸ்டினை நல்லா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா நிறைய விஷயங்களை படிக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் குறித்தான ஒரு ப்ராட் நாலேஜ் இருக்கணும். நியூஸ் பேப்பர் படிக்கணும், கரண்ட் ஈவெண்ட்ஸ் படிக்கணும். அப்போ எல்லாத்தையும் நம்ம படிச்சு தெரிஞ்சாதான் இந்த கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்டிங் ஃபர்ஸ்ட் முக்கியம். அடுத்து கொஸ்டின் டீகோடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஸ்டின் டீகோடிங் சொல்றாங்க. அதாவது கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா மட்டும் போக போது கிடையாது, அந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்களோ அதை தெளிவா பிரிச்சு பிரிச்சு எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த கொஸ்டின் சொல்றேன். இந்த கொஸ்டின்ல பாருங்க, மூணு கொஸ்டின்ஸ் இருக்குது. கேட்கறது பதினஞ்சு மார்க் கொஸ்டின் ஒரே கொஸ்டின் தான், பட் ஒரே கொஸ்டின்ல மூணு கொஸ்டின்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாருங்க, what is unemployment, what is what அதுதான் கேட்கிறாங்க. அன்எம்ப்ளாய்மெண்ட் அதாவது வேலை வாய்ப்பின்மை என்றால் என்ன, அது மட்டும் கேட்கிறாங்க. அடுத்த ஒரு பார்ட் ஆஃப் கொஸ்டின், வேலை வாய்ப்பின்மைக்கான காரணங்களை பட்டியலிடுக. இது வந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் முக்கியம். காரணங்களை பட்டியலிடுக, அது செகண்ட் ஒரு part of question. Last part of question, இந்தியாவில் வேலையில்லா திண்டா திண்டாட்டத்தை குறைக்க அரசு எடுத்த நடவடிக்கைகள். அப்போ மொத்த கொஸ்டினோடைய பார்ட்ஸே பார்த்தீங்கன்னா, கொஸ்டினோடைய மொத்த பகுதிகளே பார்த்தீங்கன்னா மூணு பகுதி இருக்கு.
கொஸ்டினுடைய பகுதியில் மூணு பகுதி இருக்கு. அப்ப இதற்குரிய முக்கியமான வார்த்தைகளை வந்து நம்ம டீகோட் பண்ணணும். டீகோட்னா அந்த வார்த்தைகளை வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இது என்ன கேட்குறாங்க, வாட் என்றால் என்னன்னு தான் கேட்குறாங்க. அப்ப என்ன செய்யணும்? அப்ப என்றால் என்ன கேட்டாங்கன்னா உட்காந்து நம்ம இதோட வகைகள், இதுக்கு என்ன இது, அது எல்லாமே எழுதக்கூடாது. என்றால் என்னன்னா அதுக்குரிய டெஃபினிஷன் மட்டும் எழுதி முடிச்சிட போறீங்க, அவ்வளவுதான். இதுதான் என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும் எழுத போறீங்க. அது சம்பந்தமா இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன விஷயங்களை எழுத போறீங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா காரணங்களை பட்டியலிடுக அப்படின்னு கேட்கிறாங்க. இது ஒரு முக்கியமான வார்த்தை. பட்டியலிடுகங்கிறது வேற, விவரிங்கிற வேற. இப்போ ஒவ்வொரு வார்த்தைக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. லிஸ்ட் அவுட் அப்படிதான் கேட்கிறாங்களே தவிர discuss the cost of unemployment, அதாவது வேலையின்மை காரணத்திற்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது என்பதை விவரி செய் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கேட்கல, டிஸ்கஸ் பண்ண சொல்ல ஜஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணணும். என்னென்ன வேலையின்மைக்கான என்னென்ன காரணம் சொல்லிட்டு நம்ம ஜஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணாலே போதும். அதனால பட்டியலிடுக கேட்டுருக்காங்க. அடுத்து இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டத்தை குறைக்க அரசு எடுத்த நடவடிக்கை, அதுதான் மெயின். கவர்மெண்ட் எடுத்த நடவடிக்கை. இதுல ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா ஏதாவது வார்த்தை மென்ஷன் பண்ணிருக்காங்களா? மென்ஷன் பண்ணல, ரொம்ப நல்லது. இதே இது மத்திய அரசுங்கிற வார்த்தை மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா மத்திய அரசு கொண்டு வந்த நடவடிக்கைகளை மட்டும்தான் எழுதணும், மாநில அரசு கொண்டு வந்த நடவடிக்கை எழுத முடியாது. ஆனா இங்க என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்க? ஜஸ்ட் வேலையில்லா திண்டாட்டத்தை குறைக்க அரசு எடுத்த நடவடிக்கைகளை மட்டும்தான் கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப அரசுனா அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்த நடவடிக்கை எழுதிக்கலாம், ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்த நடவடிக்கைகளை எழுதிக்கலாம். ஓகேங்களா? அதை தெளிவா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை என்ன அதெல்லாம் கேட்கிறாங்க, என்னென்ன நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க. இதோட வந்து கொஸ்டின் பார்ட் முடிஞ்சது. அப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்றால் என்ன, ரெண்டாவது பார்ட் ஆஃப் கொஸ்டின்ல பட்டியலிடுக, மூணாவது பார்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ்ல அரசு எடுத்த நடவடிக்கை என்ன, அதையும் நம்ம என்ன செய்யணும், நடவடிக்கை என்னென்னு சொல்லிட்டு லிஸ்ட் அவுட் பண்ணாலே போதும். இப்போ மூணு பார்ட் ஆஃப் கொஸ்டின், மூணு பார்ட்ல என்னென்ன கேட்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஸ்டினை டீகோட் பண்ணியாச்சு. அடுத்து நமக்கு தெரிய வேண்டியது, கொஸ்டின் தெரிய வேண்டியது ஆன்சர். அது கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டியது. அது கண்டிப்பா மெயின்ஸை முழு மூச்சா படிச்சவங்க, மெட்டீரியல் எடுத்து படிச்சவங்க, கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை கண்டிப்பா ஃபாலோ பண்ணவங்க எல்லாரும் கண்டிப்பா நம்ம ஒரு நாலு மாசம் விடாமுயற்சியா படிக்கிறோம், நூத்தி இருபது நாள் இருக்குது, நூத்தி இருபது நாள் விடாமுயற்சியா படிக்கிறோம்னா கண்டிப்பா எல்லாருக்கும் எல்லா கொஸ்டினும் ஆன்சர் தெரிஞ்சிடும். இப்போ ஆன்சர் தெரியதான் போதும். அப்போ அந்த ஆன்சரை எப்படி கட்டமைக்கிறோம், ஸ்ட்ரக்சரைசேஷன் பண்றோம், அது ரொம்ப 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 முக்கியமானது. ஸ்ட்ரக்சரைசேஷன் ஆஃப் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ ஒரு கொஸ்டின் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் டம்ப் பண்ணிட்டு கூடாது, தெரிஞ்சதாத்தையும் நான் எழுதிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி எழுதிட்டே இருந்தீங்கன்னா அங்க என்ன கேட்கிறாங்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இருக்காது. உங்களுக்கு மார்க் வந்து மார்க் போட மாட்டாங்கன்னு சொல்றேன். பதினஞ்சு மார்க்குக்கு ஒரு மூணு மார்க் நாலு மார்க் போட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுலேயே நீங்க என்ன அந்த போட்டியிலிருந்து நீங்க அப்படியே விலகி போயிருவீங்க. அப்போ நம்ம அந்த போட்டியிலிருந்து போட்டிக்குள்ளேயே நம்ம முதல் நாலு இடங்கள்ல அஞ்சு இடங்கள்ல நம்ம இடம் பெறோம்னா ஒரு ஆன்சரை வந்து கரெக்டா ப்ராப்பரா ஸ்ட்ரக்சரைசேஷன் கட்டமைக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த கட்டமைக்கிறது என்ன சொல்றது இந்த ஹோல் வீடியோல பார்க்க போறோம். அது ஒரு முக்கியமான ஸ்கில் ஆன்சர் ரைட்டிங். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆன்சர் ரைட்டிங்லையும் நாலாவது பாயிண்ட் பாருங்க, ஒவ்வொரு ஆன்சர் ரைட்டிங்லையும் நிறைய டேட்டாஸ் கொடுக்கணும். அது ஒவ்வொரு முக்கியம். நிறைய டேட்டாஸ் கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க நிறைய டேட்டாஸ் தனியாக ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு கேள்விக்கு இப்போ வேலை வாய்ப்பின்மை சம்மந்தம் கேட்குறாங்களா, அப்போ இந்தியாவில் இன்னைக்கு இந்த கரண்ட் சுச்சுவேஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இந்தியாவுடைய வேலை வாய்ப்பின்மையோட விகிதம் என்ன அதை எழுதிக்கணும். அப்போ டேட்டாஸு, அதுக்கப்புறம் மெயினாக டயக்ராம் வரையணும். நான் சொல்றேன் ஓகேங்களா. டயக்ராம் ஏதாவது ஒரு இமேஜ், டயக்ராம்னா ஏதாவது ஒரு படத்தை வரைய கிடையாது. ஒரு பார் டயக்ராம், பார் கிராஃப் இருக்குல்ல, கிராஃப் வரையலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு பை சார்ட் மாதிரி வரையலாம். அதாவது இந்தியாவில் வேலை வாய்ப்பின்மை, அதாவது ஒரு பை சார்ட் மாதிரி போட்டு இதுல இந்த மாதிரி இதுல இவ்வளவு பர்சன்டேஜ் பீப்புள் வந்து ஒர்க் பண்றாங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் பீப்புள் வந்து இன்ஃபார்மல் செக்டர்ல ஒர்க் பண்றாங்க, இந்த மாதிரி அந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பை சார்ட் வரைகிறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது டயக்ராம் வரைகிறது. இதெல்லாம் எதுக்காகனா இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் வந்து கூட்டி கொடுக்க போகுது. ஓகேங்களா, இதுதான் இங்க. அதுக்கப்புறம் மெயினா இந்த பதினஞ்சு மார்க் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ஒரு இன்ட்ரோ இருக்க போது, அப்புறம் கடைசி ஒரு கன்க்ளூஷன். இது ரெண்டும் மஸ்ட். இது எதுல மட்டும்தான் மஸ்ட்? fifteen mark, பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ஸ் தான் ரொம்ப ரொம்ப மஸ்ட். நீங்க ஆறு மார்க் கொஸ்டின்ல கொண்டு வந்து நீங்க இன்ட்ரோடக்ஷன் கன்க்ளூஷன் எழுதுறீங்கன்னா அது கொடுத்துருக்கிறதே ஆஃப் பேஜ் தான். அப்போ ஆஃப் பேஜ் நம்ம அதை எழுதினாலே எல்லாமே முடிஞ்சது. அப்போ கொடுத்துருக்கூடிய பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ஸ்ல மட்டும் நீங்க தெளிவா என்னது ஒரு இன்ட்ரோடக்ஷன் எழுதணும், ஒரு கன்க்ளூஷன் கண்டிப்பா எழுதணும். அது கீழே சப்ஹெட்டிங் நான் எப்படி எப்படி எழுதணும்னு சொல்ல வரேன். ஓகே, அப்போ கொஸ்டினோட எழுதி அமைக்கிற புரியுங்களா? ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அந்த கொஸ்டின் என்ன கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வார்த்தையை டீகோட் பண்ணணும். அதுக்கப்புறம் ப்ராப்பரான ஒரு ஆன்சரை ஸ்ட்ரக்சரைசேஷன் கட்டமைக்கணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டேட்டாஸ் டயக்ராம், இந்த ரெண்டும் மஸ்ட். முடிஞ்ச அளவுக்கு நிறைய டேட்டாஸ் நிறைய டயக்ராம்ஸ், நிறைய வேணா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு டயக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ரெப்ரசென்ட் பண்ணா போதும். ஓகேங்களா, ஒரு பதினஞ்சு mark question introduction conclusion. Okay, நமக்கு இப்போ இது வந்து இந்த கொஸ்டின் நான் ஒரு ப்ராப்பரா எல்லா கொஸ்டின்ஸுக்கும் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க நம்ம பார்த்துட்டோம். இந்த கொஸ்டின் எந்த யூனிட்னு கேட்குறாங்க படிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க எக்ஸாம் படிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரிலிம்ஸா இருந்தாலும் நான் சொல்லிட்டேன் சிலபஸ் ஃபுல்லா மக்கப் பண்ணணும். இப்போ மெயின்ஸுக்கு வந்துட்டீங்க, மெயின்ஸ்ல அஞ்சு யூனிட் இருக்குது. அஞ்சு யூனிட்டோடைய சிலபஸ் அப்படியே கேட்டால் சொல்ல தெரியணும். முதல் யூனிட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியா எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுது, ஒவ்வொரு வார்த்தையும் தெரியணும். அப்போ அந்த வார்த்தை தெரிஞ்சாதான் இந்த கொஸ்டின் அங்கிருந்து கேட்கிறாங்க நமக்கு தெரிய வரும், அது ரிலேட்டடா எழுத முடியும். அப்போ இது என்ன யூனிட்டா இருக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது தெரியும் அன்எம்ப்ளாய்மெண்ட். அப்புறம் சிலபஸ்ல எங்க அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு, எத்தனாவது யூனிட் இருக்குது அப்படின்னா மூணாவது யூனிட்ல சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ் இருக்குதா, அதுல வேலை வாய்ப்பின்மை அப்படின்னு சொல்லி தனியா வார்த்தை இருக்குது. வேலை வாய்ப்பின்மை, வறுமை, இந்த மாதிரி நிறைய பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் நிறைய பாயிண்ட் இருக்கும். அதுல வேலை வாய்ப்பின்மை தனி பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட் தான் இந்த கேள்வி எடுக்கிறாங்க. ஓகேங்களா, அப்போ ஒரு பாயிண்ட் அது சிலபஸ் இருக்க வார்த்தையில இருந்தா கொஸ்டின் வரும், அதை தாண்டி கொஸ்டின் வராது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அப்போ ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்கன்னா அந்த வார்த்தையை சுத்தி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிள் ஃபுல்லாக நம்ம அனலைஸ் பண்ணி வச்சிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு வார்த்தை இருக்குது, பாவர்ட்டின்னு ஒரு வார்த்தை இருக்குது, வறுமை இருக்குது. அப்போ அந்த வறுமை ஃபுல்லாத்தையும், வறுமைனா என்ன, வறுமையில என்ன டைப் இருக்குது, ரீசெண்டாக வறுமையில எவ்வளோ டேட்டா இருக்குது, அதுக்காக கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் என்ன, எல்லாத்தையும் வறுமைக்கான காரணம் என்ன, எல்லாத்தையும் தரவா நம்ம ஒரு நோட்ஸ் போட்டோ அல்லது நாங்கள் கொடுக்கக்கூடிய மெட்டீரியலோ நீங்கள் தரவா நோட்ஸ் எடுத்து வச்சிடணும். முந்நூற்றி அறுபது டிகிரி ஆங்கிள்லையும் தரவா படிச்சு வைக்கணும். அதுதான் இங்க வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும். அதே மாதிரி இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் நீங்க தரவா படிச்சு வச்சீங்கன்னா தாராளமா இந்த கொஸ்டின்ஸ் வந்து அனலைஸ் பண்ணி எழுதிடலாம். ஓகேங்களா? அப்போ நான் இந்த ஃபிஃப்டீன் மார்க் கொஸ்டின் சொல்லிட்டேன். First of all fifteen mark கொஸ்டின்ஸுக்கு எவ்வளோ பேஜ் கொடுக்குறாங்க அதை தெளிவா வச்சுக்கோங்க. பாருங்க, ஒரு ஹோல் பேஜ், அடுத்து ஒரு ஹோல் பேஜ், அடுத்து ஒரு ஆஃப் பேஜ். அப்போ பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ஸுக்கு மொத்தமா டிஎன்பிஎஸ்சி அலாகேட் பண்ணக்கூடிய பேஜஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பேஜஸ். ஓகேவா? ரெண்டரை பேஜ் ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் ரெண்டரை பேஜ் அலோகேட் பண்றாங்க. அந்த ரெண்டரை பேஜ்ல நம்ம ஹோலிஸ்டிக்கா எழுத போறோம். ஓகேங்களா? அப்ப நான் எப்படி சிச்சுவேஷன் பண்ண சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் மூணு பார்ட் ஆஃப் கொஸ்டின் இருக்குது. ஃபர்ஸ்ட் நீங்க இன்ட்ரோடக்ஷன் எழுதிக்கணும். ஓகேவா? இன்ட்ரோ போடுவோம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம என்ன செய்யணும், இன்ட்ரோ, அறிமுகம், தமிழ்ல சொல்லிடுறேன் அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டிங் போட்டு இங்க எங்கேயுமே நீங்க வந்து இந்த மாதிரி ஸ்டார் போடுறது, ஒரு புல்லட்டின் பாயிண்ட் போடுறது, இது எதுவுமே கூடாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்க எதுவுமே இந்த மாதிரி போடக்கூடாது. நீங்க இதெல்லாம் போடுறதா இருந்தா ஜஸ்ட் நம்பர் மட்டும் தான் போடணும். அதுவும் இன்ட்ரடக்ஷன் அது தேவையே இல்லை. நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணும்போது வேணா அதை போட்டுக்கலாம், இப்போ தேவையே இல்லை. ஓகேங்களா? அப்போ அறிமுகம் மட்டும் போட்டுக்கோங்க. அறிமுகத்துல என்ன எழுத போறீங்கன்னா கேட்கிற கேள்வியோ சம்பந்தமா ஜஸ்ட் ஒரு two lines or three lines போதும். மினிமம் டூ லைன்ஸே போதும். அதுக்கு தேவையான மேக்ஸிமம் த்ரீ லைன்ஸ் வச்சுக்கோங்க. மூணு லைன்ல நீங்க என்ன செய்ய போறீங்க, ஒரு அறிமுகம் எழுத போறீங்க. இன்ட்ரோடக்ஷன். நீங்க அந்த டாபிக்ல நீங்க முழுவதுமா நம்ம ஸ்கூல்ல எல்லாம் கட்டுரையில முன்னுரையும் போட்டு எழுதுறோம்ல, அப்ப அந்த முன்னுரையை தான் இங்க எழுத போறோம். அதை ஜஸ்ட் ஒரு த்ரீ லைன்ஸ்ல நம்ம எழுத போறோம். ஓகேங்களா? அப்போ அதை எழுத போறோம். அது ஒரு மூணு லைன் முடிஞ்சது. லைன் லைன் போட்ட ஷீட் தான் நீங்க எழுத போறீங்க. அடுத்து நம்ம என்ன எழுத போறோம்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் என்றால் என்ன கேட்கிறாங்கன்னா what is unemployment. அப்போ வேலை வாய்ப்பின்மையோட விளக்கம் எழுதணும். அப்போ வேலை வாய்ப்பின்மை ஹெட்டிங் போட்டுக்கணும். ஹெட்டிங் போட்டு அதோடைய ப்ராப்பர் டெஃபினிஷன் எழுதணும். வேலை வாய்ப்பின்மைனா உங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் எழுதக்கூடாது. வேலை வாய்ப்பின்மைனா வேலை செய்யாமல் இருப்பது வேலை வாய்ப்பின்மை அப்படிதான் எழுதக்கூடாது. இல்ல, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ப்ராப்பரான டெஃபினிஷன் இருக்கணும். கவர்மெண்டுடைய டேட்டா அடிப்படை, கவர்மெண்டுடைய பாலிசி புக் அடிப்படையில் டெஃபினிஷன் தான் இருக்கும். அப்போ அந்த டெஃபினிஷனை நீங்க தேடி படிக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த தேடி படிக்கும் போது அந்த டெஃபினிஷனை ஒரு மூணு லைனுக்கு எழுதுறீங்க. ஓகேங்களா? அது ஒரு டெஃபினிஷன் மூணு லைன். அப்போ வேலை வாய்ப்பின்மை என்றால் என்ன மட்டும் தான் கேட்கிறாங்க, வேற டைப்பு வகைகள் இதெல்லாம் கேட்கவே இல்லை. அதனால திருப்பி அதையெல்லாம் எடுத்து டம்ப் பண்ண வேணாம். தெரியாதது என்ன சொல்றது, கேட்காதது டம்ப் பண்ண வேணாம். அடுத்து நம்ம வேற என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஒரு மூணு லைன் எழுதுனதுக்கு அப்புறம் இங்க வந்து அன்எம்ப்ளாய்மெண்டோடைய விகிதம் எழுது. ஓகே, வேலை வாய்ப்பின்மையோடைய எவ்வளவு விகிதம் இருக்குது. ஓகேங்களா? அது ரிலேட்டடா நிறைய எழுதுனா பரவாயில்ல, சின்னதா டேட்டா நான் சொன்னா டேட்டா கம்பல்சரி தரவுகளை நிறைய கொடுக்கணும். அப்போ இந்தியாவில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல அன்எம்ப்ளாய்மெண்டோடைய ரேட் என்ன, எவ்வளவு விகிதம் இருக்குது, அதை மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? அதை நீங்க தேடி படிக்கணும், இதுதான் தேடி தேடி படிக்கிறது. ஓகேங்களா? அப்போ அதை மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் வேற எப்படி சார் டயக்ராம் தான் இன்சர்ட் பண்றது? இந்த ரேட்டை வச்சு டயக்ராம் மென்ஷன் பண்ணலாம். எப்படி டயக்ராம் மென்ஷன் பண்ணலாம்னா, ஒரு டயக்ராம், ஒரு எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் போட்டுக்கோங்க. இதுல இயர் போட்டுக்கோங்க, two thousand eighteen, two thousand nineteen, two thousand twenty, இந்த மாதிரி இயர் போட்டுக்கோங்க. இயர் இங்க வந்து வந்து அன்எம்ப்ளாய்மெண்டோட பர்சன்டேஜ் போடுவாங்க, five percentage, seven percentage, nine percentage, நம்ம டைரக்ட் இந்த மாதிரி பர்சன்டேஜ் போட்டுக்கோங்க. அப்போ ஒவ்வொரு வருஷம் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தது, அடுத்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல செவன் பர்சன்டேஜ், டூ தௌசண்ட் டுவெண்ட்டில நைன் பர்சன்டேஜ், இந்த மாதிரி வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதை ரெப்ரசன்ட் பண்ணும் விதமாக நம்ம ஒரு டயக்ராம் இமேஜ் போட போறோம். புரியுதுங்களா? இதை வந்து நடு சென்டர்ல நீங்க நிறைய ஒரு சில டைம்ல வந்து நம்ம எழுதுவதற்கான இது இல்லாத டைம்ல நடு சென்டர்ல போடுங்க. அப்படி இல்லைன்னா இங்க கேப் இருக்க இடத்துல இந்த இடத்துல நம்ம இமேஜ் போடலாம், அதாவது டயக்ராம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? டயக்ராம் நீங்க ஒவ்வொரு கொஸ்டின் கொடுக்கும்போது உங்களுக்கு தேவையான மார்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் கொஸ்டின் இதோட முடிக்கிறோம். என்ன டெஃபினிஷன் எழுதுறோம், அதோடைய ரேட் என்ன ஃபார்முலா எழுதிட்டு அதோட ரேட் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்குது அதை எழுதுறீங்க. அதோட சின்னதா ஒரு டயக்ராம், பார் டயக்ராமோ பை சார்ட்டோ எது போட்டினாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, போட்டு முடிச்சாச்சு. அடுத்து அப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் கொஸ்டின் முடிஞ்சது. அடுத்து ரெண்டாவது part of question, list out the cause of unemployment. அதாவது வேலை வாய்ப்பின்மைக்கான காரணங்களை பட்டியலிடுங்க தான் கேட்கிறாங்க. அப்போ ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் எவ்வளவு தூரத்துல முடியுதோ அவ்வளவு தூரத்துல ஒரு ஒரு ஹாஃப் பேஜ் எடுத்துக்கோங்க. இதுக்கு இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது காசஸ் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பின்மைக்கான காரணம் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு எப்படிதான் எழுதணும்னா, இங்க எங்கேயுமே நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஸ்டார் போடுறது, ஹைஃபன் போடுறது, ஏதாவது டிசைன் மார்க் போடுறது எதுவுமே கூடாது. இங்க பாருங்க, இந்த மாதிரி போடுறது, இந்த மாதிரி அம்புக்குறி போடுறது, டிக் சிம்பிள் போடுறது, இதெல்லாம் நம்ம ஸ்கூல்ல தான் எழுதுவோம். இங்க எதையுமே மென்ஷன் பண்ணக்கூடாது, எதுவும் மென்ஷன் கூடாது. லிஸ்ட் அவுட் பண்றீங்களா, காஸ்ட் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் போட்டு one two three four just list out மட்டும்தான். நீங்க அதை ஒவ்வொரு பாயிண்ட் டிஸ்கஸ் கூட பண்ண வேணாம். ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் வரேன் என்ன சொல்றேன், எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். மிகப்பெரிய அதாவது லார்ஜ் பாப்புலேஷன், அது வந்து lack of infrastructure facility, lack of investment, இந்த மாதிரி நமக்கு என்ன தெரியுதோ, அதாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு பாயிண்ட்டை நீங்க இம்ப்ரெசிவ் பாயிண்டா எழுதணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய எழுதிட்டு போறோம், ஒரு ஹாஃப் பேஜ் வரைக்கும் எழுதுறீங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு பாயிண்ட்டை அதை படிக்கும் போதே லார்ஜ் பாப்புலேஷன் தான் எல்லாருமே எழுதுவாங்க, அதை நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்டா எழுதக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் யூனிக்கான பாயிண்ட், இம்ப்ரெசிவ் பாயிண்டா எழுதணும், எக்ஸ்ட்ரா மார்க் கொடுக்குறதுக்காக. ஓகேங்களா? இங்க மார்க் எடுக்கிறது ஒரு மேட்டர் கிடையாது, எக்ஸ்ட்ரா மார்க் எடுக்கிறது தான் மேட்டர். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அதை லிஸ்ட் அவுட் பண்றோம், அது ஒரு ஹாஃப் பேஜ் எடுத்துக்கிறாங்க. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் பேஜ் முடியுது, ரெண்டாவது பேஜ் வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது பேஜ்ல என்ன சொன்னா தெளிவா ஒரு ஹாஃப் பேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் நமக்கு ரிமைன் இருக்கக்கூடிய பேஜஸ் பாத்துக்கணும். இங்க ஒரு ஹாஃப் பேஜ் இருக்குது, இங்க ஒரு ஹாஃப் பேஜ் இருக்குது. டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பேஜ் தான் இருக்குது. அப்ப அந்த ஒரு பேஜ்ல நம்ம லாஸ்ட் பார்ட் ஆஃப் கொஸ்டினை கம்ப்ளீட் பண்ணணும். பேஜ் கம்ப்ளீஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். லாஸ்ட் பார்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் என்ன? லிஸ்ட் அவுட், சாரி இது முடிச்சாச்சு. Last part of question, what are the steps taken by government to reduce unemployment in India? அதாவது வேலையில்லா திண்டாட்டத்தை குறைக்க அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன, அதுதான் கேட்கிறேன். அப்ப அரசுனா மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்களையோ மாநில அரசு கொண்டு வந்த திட்டங்களையோ எழுதலாம். அப்புறம் ஹாஃப் பேஜ் எழுதிக்கலாமா? இங்க ஒரு ஹாஃப் பேஜ்ல இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன எழுத போறீங்க அப்படின்னா, அரசு கொண்டு வந்த நடவடிக்கைகள் அப்படின்னா மத்திய அரசு மாநில அரசு தனித்தனியாக ஒரு சிம்பிளா அரசு கொண்டு வந்த நடவடிக்கைகள் வேலை வேலையில்லா திண்டாட்டத்தை குறைப்பதற்காக அப்படின்னு போட்டு என்னென்ன ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, நமக்கே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன், எம்ஜி நரேகா, அதாவது நூறு நாள் வேலை திட்டம், நம்ம கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலை திட்டம் இருக்குல்ல, அது ஒரு ஸ்கீம், அதை எக்ஸாம்பிள் சொல்லலாம். இந்த மாதிரி நீங்க தேடி கூட படிக்க வேணாம். இந்த ஸ்கீம்ஸும் நான் இந்த இந்த ஒரு கொஸ்டினுக்காக சொல்றேன். உங்க ஸ்கூல் புக்லேயே லெவன்த்து புக்லேயே ஒரு இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ப்ரிலிம்ஸ் கண்டிப்பா படிச்சிருப்பீங்க, அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமான திட்டங்களை நம்ம எழுதிக்கலாம். அது அல்லாம நீங்க ஆன்லைன்ல தேடுறது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னென்ன இருக்குது, சீனியர் நோட்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்களா எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை நம்ம நீங்க என்னென்ன ஸ்கீம் இருக்குது அதை நீங்க அப்படியே டிஸ்கஸ் பண்றீங்க. அது எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அதை அப்படியே எழுதுறீங்க. கடைசி ஒரு மூணு லைன், ஓகேங்களா? லாஸ்டா கண்டிப்பா சொல்லிட்டேன், லாஸ்டா கன்க்ளூஷன் முடிவுரை சொல்லிட்டு போட்டு முடிச்சுட்டு கண்டிப்பா ஒரு மூணு லைன் நீங்க என்ன இவ்வளவு ஆண்டு இவ்வளவு நேரம் நம்ம என்ன சொல்ல வந்தோமோ அது ரிலேட்டடா ஒரு மூணு லைனுக்கு ஒரு முடிவுரை, நச்சுன்னு ஒரு முடிவுரை. ஓகேங்களா? அப்ப நீங்க ஒரு பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ஸ்னா எதிர்பார்க்கிறது ஒரு நாலு விஷயங்கள் தான். ஒண்ணு ஒன்னு சொன்னா என்ன சொல்ற, இன்ட்ரோடக்ஷன், ஒரு அறிமுகம், ஒரு முன்னுரையா எடுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஒரு ரெண்டு மூணு லைன்ல. அடுத்து லாஸ்ட் இருக்க வேண்டியது முடிவுரை. அடுத்து ப்ராப்பரா ஸ்ட்ரக்சரைசேஷன் இருக்கணும். ஒவ்வொரு பிப்டீன் மார்க்லையும் குறைஞ்சது ஒரு மூணு அல்லது நாலு சப் ஹெட்டிங்காவது கொடுக்கணும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இந்த கொஸ்டின்ல ரெண்டாவது பாட்டா கொஸ்டின் லிஸ்ட் அவுட் பண்ண சொல்லிட்டாங்க, அது நம்ம தனியாக ஹெட்டிங் போட்டு பண்ணிடுறோம். ஆனா வேற ஏதாவது ஒரு பெரிய கொஸ்டின்ஸ் வந்ததுன்னா ஒரு மூணு அல்லது நாலு சப் ஹெட்டிங், அதாவது சின்ன சின்ன ஹெட்டிங் ஏதாவது போடுவாங்க, அந்த ஹெட்டிங் கொடுப்பதுக்கு பழக்கத்தை உண்டு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினா ஏதாவது ஒரு டயக்ராம், அது பார் டயக்ராமோ அல்லது என்ன சொல்ற கிராஃபோ அல்லது ஒரு பை சார்ட்டோ எதுனாலும் போடுவதற்குரிய உண்டு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்போ எழுதுவது யார் எதுவும் மேட்ரு கிடையாது. நீங்க இது நீங்களும் எழுதிடலாம், நானும் எழுதிடலாம். ஆனா ப்ராப்பரா ஒவ்வொரு ஆன்சரையும் ஸ்ட்ரக்சரைசேஷன் கட்டமைக்கணும், அதுதான் முக்கியம். அழகான ஹேண்ட் ரைட்டிங், அழகை விட நீட்டான ஹேண்ட் ரைட்டிங்ல எந்த விதமான அழித்தல் திருத்தல் இல்லாம எழுதணும். ஓகேங்களா? அப்புறம் தமிழ் தான் சார் இங்கிலீஷ்ல எழுதுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இங்கிலீஷ்ல நீங்க is was அந்த மாதிரி நீங்க கிராமர்ல எழுத வேண்டிய அவசியமே இல்லை. லிஸ்ட் அவுட் என்ன reason, large population, lack of infrastructure, இந்த மாதிரி ஜஸ்ட் அந்த வார்த்தையை மட்டும் போட போறீங்க. There is lack of infrastructure in India so that unemployment will be increased, அந்த மாதிரி தான் எழுத வேண்டிய தேவையே இல்லை. ஜஸ்ட் என்ன ரீசனா அந்த ஒரு வார்த்தையை மட்டும் எழுதினாலே முடிஞ்சது. இதுதான் லிஸ்ட் அவுட். ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டினை நீங்க வந்து என்ன பண்ண போறீங்கன்னா பாத்துக்கோங்க, இந்த கொஸ்டின் பாத்துக்கோங்க. இந்த பிடிஎஃபையும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வைக்கிறேன். ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த கொஸ்டினை நீங்க ப்ராப்பரா எழுதிட்டு, ஓகேங்களா, எழுதிட்டு நீங்க ஒரு நம்பருக்கு வந்து நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ண போறீங்க. நீங்களா நீங்க முடிஞ்சா இதை பிரிண்ட் அவுட் எடுத்து எழுதிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் எவாலுவேட் பண்ணிட்டு அடுத்தடுத்த கொஸ்டின்ல ஒவ்வொருத்தவங்க எப்படி நான் பேரை எதுவுமே காமிக்க முடியாது, பேரை எதுவுமே ஸ்கேட்ச் பண்ணிட்டு நான் என்னென்ன தவறு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு காமிக்க போறேன், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அப்போ நீங்க வந்து இதை எழுதிட்டு ப்ராப்பரா தெரிஞ்சதை நீங்க தேடி தேடி எழுதுங்க. தெரிஞ்சு நீங்க அனுப்ப வேண்டிய நம்பர் என்ன நம்பர் பாத்துக்கோங்க. அப்ப நமக்கு நீங்க சென்ட் பண்ண வேண்டிய நம்பர் பாத்துட்டீங்கன்னா nine zero four three two double one three double one.
three double one. ஓகேவா? த்ரீ டபுள் ஒன் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்யுங்க. ஓகே, ஸ்க்ரீனாக ஸ்கேன் பண்ணி சென்ட் பண்ணுங்க. ஓகே, ஏன்னா வந்து உங்களுக்கு குரூப் டூ எவாலுவேட் பண்ண போகிறதும் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மூலமாக தான் எவாலுவேட் பண்ணுவாங்க. சாதாரணமாக பேப்பர் நீங்கள் எழுதின பேப்பர் தான் எவாலுவேட் பண்ண போகிறது கிடையாது. எவாலுவேஷனுக்காக நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் எழுதின பேப்பர், நம்ம ஸ்கூல் மாதிரி நீங்கள் எழுதி கொடுத்த பேப்பர் தான் வந்து எவாலுவேட் பண்ணுவாங்க கிடையாது. இது டிஜிட்டல் எவாலுவேஷன் நடக்கும். நான் தனியாக அதுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்காக அதுக்கு ஒரு தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். அப்போ இந்த பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது. இதை பிரிண்ட் அவுட் எடுத்தோ அல்லது நீங்கள் சாதாரணமாக இந்த கொஸ்டின் மட்டும் எழுதிட்டு ஒரு லைன் ஷீட்டில் நீங்களா கோடு போட்டு இதில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எழுதி இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நான் எவாலுவேட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you.